ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். 1/1/2024 இந்த வருஷம் பார்த்தாலேனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கப்புறம் வந்து ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கோல்சாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. வருஷா வருஷம் ராத்திரி 12:01 அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும். அதனால் கன்னியா லக்னத்தில் வருஷம் பிறக்கிறது. லக்னத்திலேயே கேது பகவான், சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கு, அதாவது தனுசுல. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்பத்தில் இருக்கார். குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு. இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது, அதாவது நிலம் டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது. அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஃப்ளாட் விற்கிறவங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் அவெல்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரு 75, 80, 80, 75, 78,000 வரலும் போயிட்டு திருப்பி டவுன் ஆகிடும். இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட 73, 74லேயே வந்து நிற்கும். ஆனால் இப்போ 70, 71ல் இருக்குது, 69, 68, 70ல் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். இருந்தாலும் ஒரு இறக்கம் இருக்கும். எப்போ பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும். வெள்ளி விலை அதிகமாகும். தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் மழை சொற்பமாக இருக்கும். மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும். ஒரே டயத்தில் அதிக மழை வரும். அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக, அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும். சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் சட்டம் ஒழுங்கு ரொம்ப இதுவாக இருக்கும்.
இந்தியாவை பொறுத்தவரையிலும் பண வரவிற்கு, அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையிலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதற்கு பிறகு குரு மாறுறார் 1/5/2024. அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும். அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து 1/5/2024க்கு மேலே குறையும். ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது, மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க. இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு. பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும். பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவர்கள் ஆட்சியை, அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து 20 சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும். 20, 25 அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 21, 22 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கரன்சி, இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும். இன்ஃபேக்ட் இப்போ 83, 82 ரூபா, 80 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஐடி ப்ரொஃபஷனில் ஒரு ரெசெஷன் வரும். அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கம்யூனிகேஷன்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும். 2G, 3G, 4G அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்கில் நிறைய ஏற்றம் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும். மெக்கானிக்கல், டெக்னிக்கல், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சைட்ஸில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும். அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும். கவர்மெண்ட்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும். இந்த வருஷம் வந்து குரு பகவான் 1/5/2023 24 வந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும். தாவரங்களுக்கு பிரச்சனை, பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூகம்பம் வரக்கூடிய சவுத்து, சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும். ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும். இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும்.
அதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. லேபர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர், ஃபினான்ஷியல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை தட்டுப்பாடுகள் குறையும் இந்த வருஷம். மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே 2024 அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ பொது பலனை பார்த்துட்டோம். எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சேலையானால், எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய ஹாரோஸ்கோப் பார்க்கணும்னு நினச்சிங்களேயானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது, கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுடைய date, time, place of birth அதை அனுப்புங்க. உங்களுடைய டைமு, டேட்டு, பிளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு, லக்ன சந்தி இல்லைன்னா வந்து ராசி சந்தி, நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி எப்படி இருக்குது, இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமாக என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 2024 எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கிறார். கும்பராசின்றது வந்து மூலத்திரிகோண வீடு சனி பகவானுக்கு. ஆட்சி பெற்று போய் இருக்கார். பெரிய ஏற்றம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அதாவது தான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து அவளுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தாலும் அதை அடையக்கூடிய பாக்கியம் உண்டு. ஆனால் இதன் மூலியமாக என்ன ஆகும்னா கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து ஈகோயிஸ்டிக் ஆகிடுவா. அதை தவிர வந்து தான் என்ற அகங்காரம் வந்துடும். அதை தவிர உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வாட்டி ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. ஏன்னா உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வேறு இருக்கார். ராசியிலேயே கும்பத்திலேயே வந்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார். உடல் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்துவார். ஆனால் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். தான் என்ற அகங்காரம் இருக்கும். தான் செய்ய வேண்டியதை செஞ்சே தீருவேன் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்கும். ஜென்ம சனி வேறு. அதனால் வந்து பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் தேவையா தேவையில்லையான்றதை 10 தூரம் ஆலோசிச்சுட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க.
பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கவலையே பட வேண்டாம். பணம் வந்து எந்த பக்கத்துலேருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு வரும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அவரே 2ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார். கவலைப்பட தேவையே இல்லை. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் நீங்கள் நினைக்கிறதுக்கு 10 மடங்கு அதிகமாகவோ 100 மடங்கு அதிகமாகவோ செயல்படுத்துவார். அதுவும் தனஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால எதை தொட்டாலும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் உங்களுடைய பேச்சில் மிகவும் கவனம் தேவை. குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து குடும்பஸ்தானம்ன்றதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக கடுமையாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார். அதை தவிர வந்து பார்த்தோம்னா உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி வந்து 3ஆம் அதிபதியும் வந்து 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினைத்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னாலும் அதில் லாபங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இந்த மே 1ஆம் தேதிக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி பகவானும் சப்தமத்தை பார்க்குறார். அதை தவிர குரு பகவானும் சப்தமத்தை பார்க்குறார். அதனால் சிறு சிறு தடைகள் வந்து கல்யாணம் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது கல்வி, தாய் ஸ்தானம், வீடு, மனை வாங்குதல் இந்த மாதிரியான இடத்துல போய் சுபரான குரு பகவான் போய் உட்கார்றதுனால அவரே தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறதாலையும் தனஸ்தான அதிபதியே வந்து 4ஆம் இடத்துல உட்கார்றதுனாலையும் உங்களுடைய வீட்டுக்குன்னு நிறைய செலவு பண்ணுவீங்க. அலங்கார பொருட்கள் நிறைய வாங்குவீங்க. தாய்க்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. தாயினுடைய உடல் நலத்துக்கு நல்லா செலவு பண்ணுவீங்க. தாயில் அதாவது உங்களுடைய புதுசாக வீடு மனை வாங்கிறதுக்கு செலவு பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மறைந்து இருக்கக்கூடிய வாழ்வு, அதாவது வெளிநாட்டுக்கு போய் மறைந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை இந்த வருஷத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை செய்பவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு IT company அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு திடீர் இன்க்ரிமெண்ட் வரும். பெரிய பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவியின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களும் ஏற்றமான பலன். ஆனால் ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பார்த்து செய்யறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். மிச்சபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்குது. கவலைப்பட வேண்டாம். பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்.